திருவள்ளூரில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிகக் கழக துணை மண்டல மேலாளர் பல்வேறு முறைகேடுகளில் சிக்கியிருப்பதால் அவரை பணியிட மாற்றம் செய்ய வலியுறுத்தி அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். துணை மேலாளராக உள்ள சீனிவாசன் தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அவரை பணியிடை மாற்றம் செய்யாவிட்டால் வேலை நிறுத்தம் செய்யப்போவதாக அவர்கள் எச்சரித்துள்ளனர்.
ஒரு எலக்ட்ரிஷியன் படிப்படியாக முன்னுக்கு வந்து அவர் இன்றைக்கி வந்து ஒரு டிஆர்எம் போஸ்ட்டில் இருக்கார். அந்த போஸ்ட்டுக்கு தகுந்த, அந்த பதவிக்கு தகுந்த நிலையில் அவர் நடந்துக்கலைங்கிறது தான் எல்லாருடைய குற்றச்சாட்டு. ஆகையால் அவரை பணிமாற்றம் செய்யறதுக்கு இந்த நிர்வாகமும் அரசாங்கமும் முடிவு செய்யணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
காஞ்சிபுரம் அருகே உள்ள திருப்புட்குழி கிராமத்தில் விஜயராக பெருமாள் கோயிலில் மாசி மாத பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருத்தேர் உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. விஜயராக பெருமாள் கோயில் மாசி மாத பிரம்மோற்சவம் கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பிரம்மோற்சவத்தின் 7ஆம் நாளில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் சிறப்பு அலங்காரத்தில் விஜயராக பெருமாள் திருத்தேரில் காட்சியளித்தார். பக்தி முழக்கத்துடன் பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். இந்த திருத்தேர் உற்சவத்தில் காஞ்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்செந்தூர் வெயிலுகந்த அம்மன் கோயில் மாசி திருவிழா தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. திருச்செந்தூர் முருகன் கோயிலுடன் இணைந்த உபகோயிலான வெயிலுகந்த அம்மன் கோயில் மாசி திருவிழா கடந்த 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று களை கட்டியது. 4 ரத வீதியிலும் உலா வந்த தேரை திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். வீதிகளில் உலா வந்த தேரை பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் வணங்கி வழிபாடு செய்தனர்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே 10 லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கும் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எள்ளேரியை சேர்ந்த ஜாபர் சாதிக் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருவதால் அவரது மனைவி சபீனா மகன் மகளுடன் தனியாக வசித்து வருகிறார். சபீனா வீட்டில் இல்லாத நேரத்தில் முன்பக்க கதவை உடைத்து பீரோவில் இருந்த 10 லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கும் நகைகள் மர்ம நபர்களால் கொள்ளையடிக்கப்பட்டது. இது தொடர்பாக சபீனா காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் நகைகளை கொள்ளையடித்து சென்றவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.